இந்த கட்சியை காப்பாற்றுகிற வேலையும் இந்த கட்சியை வளர்த்தெடுத்து ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வேலையும் எடப்பாடியார்கள் தெளிவாக செஞ்சுட்டு போறார். ஸ்டாலின் மாதிரி இல்லைங்க. ஸ்டாலின் என்ன பண்ணார்? ஆட்சிக்கு வரதுன்னு கருப்பு பலூன் விட்டாரு. ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் சந்திக்கும் போது வெள்ளை கொடை பிடிச்சார். கொடையை கூட நம்ம எங்கேயாவது வெள்ளை கொடை பிடிச்சி பார்த்துருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களாங்க? அந்த மாதிரியா பண்ணார் எடப்பாடி. ஒரு அரசியல் கட்சி அரசியல் தலைவர்கள் சந்திக்கும் போது ஒரு அரசியல் ரீதியாக ஒரு சில விஷயங்கள் பேசப்படும். அதுல வந்து நீங்க வந்து வெறும் அரசியலா பார்க்கல. டிடிவி சொல்ற மாதிரி தன்மானத்தோட இருந்தா எதுக்கு டெல்லிக்கு போகணும் அப்படின்னா, நீங்க வந்து அதே பிஜேபி கூட்டணியில் பயணிக்குமா நீங்க டெல்லிக்கு போகலையா? அமித்ஷாவை சந்திக்கலையா? அதிமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு வேலை செய்யறாருங்க எடப்பாடியார். ஏறத்தாழ இந்த 72 வயசுல கிட்டத்தட்ட 50 நாள்ல 150 தொகுதி. இப்ப நம்ம சும்மா வேற ஒருத்தர் சீண்டணும்னு சொல்ல வரல. ஆனா இப்ப நடிகர் விஜய் ஒரு சுற்றுப்பயணம் போறது இப்பதான் ஆரம்பிச்சார். ரூட் எப்படி பிளான் பண்றாரு? சாட்டர்டே சாட்டர்டேன்னு பிளான் பண்றாரு. ஆனா எடப்பாடி எப்படி பிளான் போடுறாரு? ஒரு நாளைக்கு 5 ஸ்பாட்டில் பேசணும். அதிமுக சின்னதாக ஒரு தவறு பண்ணா கூட அந்த தவறை வந்து பெருசாக சுட்டி காட்டுவாங்க. ஒன்றும் இல்லைங்க. இப்போ நான் என்ன சொல்றேன், விஜயுடைய கட்சியுடைய கூட்டத்தில் என்டிடிவியுடைய பத்திரிகையாளர் ஒருத்தர் கழுத்தில் அவங்கள மண்டை போட்டு சும்மா லைட்டாக முறுக்குனாங்க. அது ஒரு வேடிக்கையான ஒரு விஷயம் தானே வச்சுங்க. ஆனால் அதே துண்டை ஒரு 2 பேரா சேர்ந்து ஒரு ஆக்ரோஷமாக எதாவது பண்ணா அவருக்கு ஏதாவது ஆபத்து வருமா? இது யாராவது கண்டிச்சாங்களா? ஏன் செய்யல?
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சமீபத்தில் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன மேடையில் பேசியிருக்கிறார் அப்படின்னா, டிடிவி அவர்கள் வந்து 18 எம்எல்ஏக்களோட ஆட்சியை கவிழ்க்கிறதுக்காக வெளியேறிட்டார் எங்களுடைய ஆட்சி காலத்தில் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. அதற்கு வந்து டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு. இவர் வந்து இதை பற்றி பேசலாமா அப்படின்ற மாதிரி ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு. அந்த பதிலுக்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
ஓபிஎஸ் அவர் ஆட்சியில் இருந்தார், முதலமைச்சராக இருந்தார். அவருக்கு எதிராக தான் அந்த விஷயம் நடந்துச்சு. அவர் தான் அந்த 18 பேரை வந்து வச்சுக்கிட்டு அதிமுக ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கான முயற்சி பண்ணுவோன்னு சொல்லி அந்த முயற்சி எடுத்தார். அப்படி எடுக்கும்போது என்ன இவர் சொல்கிறாருன்னா, இப்போ இவர் உள்ளவா வரணும்னு சொல்லி இப்போ செங்கோட்டையன் போன்றவர்கள் பேசுறதுனால இவர் கட்சிக்கு என்னவா செஞ்சார், இவர் டிடிவி போன்றவர்கள் என்ன கட்சிக்கு எதிராக செஞ்சாங்க அப்படிங்கிறது எப்படின்னா, ஒரு கட்சி அலுவலகங்க, நீங்கள் உரிமை கோருவது வேற, ஒரு நீதிமன்றத்தில் போய் உரிமை கேட்பதோ போகிறது வரதோ இதெல்லாம் ஒரு இயல்பான ஒரு நடைமுறை தான். ஆனால் கட்சி அலுவலகத்தை நான் கைப்பற்றி காட்டுறேன், ஒரு கட்சி அலுவலகத்தை கைப்பற்றினா உடனே கட்சி உங்களுக்கு சொந்தமாயிடுமா? அப்படி ஒன்றும் கிடையாது. பெருவாரியான மாவட்ட செயலாளர்களும் பொதுக்குழுவும் செயற்குழுவும் என்ன முடிவு எடுக்குதோ அவர் தான் தலைவர். அது அடிப்படையில் தான் எடப்பாடியார் தலைவராக இருக்கார். அப்போ அதில் நீங்கள் பேசாமல் கொள்ளாமல் அங்கே செயற்குழு மாநகரத்தில் நடந்துட்டு இருக்கு, இங்கே போய் தலைமை அலுவலகம் அவை சண்முக சாலை இருக்கக்கூடிய தலைமை அலுவலகத்தில் ஊர் கட்சி தொண்டருங்க, அதான் மீண்டும் மீண்டும் சொல்லுவோம், ஊர் கட்சி தொண்டருங்க, அது கோயில் மாதிரி எம்ஜிஆர் மாளிகைங்க. அப்போ அங்கே போய் அலுவலகத்துக்குள்ளே போய் உள்ளே பூந்து உடச்சி என்ன அங்கேருந்து கட்சி தொண்டர்களை அடித்து அங்கே இருக்கிற இதுலேருந்து ஃபைலை தூக்கணுங்க. அந்த ஃபைலை தூக்கிட்டு போய் அந்த ஃபைலை வந்து ஓபிஎஸ் அவர்களுடைய வந்த வேனில் தான் எடுத்து வச்சாங்க. அதுக்கு திருட்டு வழக்கும் பதிவு பண்ணாங்க. இந்த வழக்கு தவறு, அதாவது மிஸ் ஆகிடுச்சுன்னு சொல்லி வழக்கு பதிவு பண்ணாங்க. அப்புறம் நீதிமன்றத்தின் மூலம் அந்த ஃபைலை ஒப்படைச்சிட்டாரு, அது வேறு விஷயம். ஆனால் அப்போ ஒரு கட்சி அலுவலகத்துக்குள்ளே போய் என்ன பண்ணனா அது தவறு. அதை போய் அந்த டாக்குமெண்ட்ஸ் எடுக்கிற அளவுக்கு போய் இதெல்லாம் பண்ணி இப்படி ஒன்று நடந்துச்சு. இதுக்கு இதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த 18 எம்எல்ஏக்கள் வந்து வச்சுக்கிட்டு ஆட்சியை கவிழ்ப்பதற்கு அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆட்சியை கவிழ்ப்பதற்கு, அதிமுக ஆட்சியை கவிழ்ப்பதற்கு வேலை செஞ்சார். அதுபோல் இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதற்கான வேலை செஞ்சார். ஆக இதையெல்லாம் செஞ்ச வரை எப்படி நம்ம வந்து ஏற்றுக்க முடியும்?
ஆனா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கு இதெல்லாம் பண்ணல, ஆட்சியை காப்பாத்துறதுக்கு தான் இதெல்லாம் பண்ணோம், கட்சியை காப்பாத்துறதுக்கு தான் இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்றாரு அவர்.
இல்லை ஆட்சியை எப்படி காப்பாற்றுங்க? 18 பேர் வந்தால் நீங்கள் அதிமுக ஆட்சியை எடப்பாடி ஆட்சி டிசால்வ் ஆயிருக்கும். கட்சி காப்பாற்றுறதுக்கு வரணுங்கிறது ஒரு பொய்யான ஒரு, இன்னும் கிண்டலாக சொன்னால் ஒரு உருட்டுன்னு வேணால் சொல்லாமே தவிர அது உண்மை இல்லை.
ம்.
இவர் வந்து தலைமைக்கு வரணும் அப்படிங்கிறது. ஆனால் இவ்வளோ பண்ணியும் எடப்பாடியார் தான் பெருந்தன்மையாக மீண்டும் கூட்டு என்ன துணை முதலமைச்சர் கொடுத்தார், என்ன
ம்.
ஒருங்கிணைப்பாளராக சேர்த்து கொண்டார், என்ன தன்னை விட பெரிய பதவியை கொடுத்தார், தலைமை ஒருங்கிணைப்பாளராக அவர் வச்சிருந்தார். என்ன இவ்வளோ விஷயம் பண்ணி நீங்கள் முதல்ல முரண்பட்டு முரண்பட்டு நான் ஒரே ஒருங்கிணைப்பாளர் தான் வரணும்னு சொல்லி அதை மறுபடியும் மீண்டும் அதாவது பிரச்சனையாகி வெளியே போயிட்டீங்க. திருப்பி திருப்பி பெரு தாய் உள்ளத்தோடு கூப்பிட்டாரு, சேர்த்துக்கிட்டாரு. சேர்த்ததுக்கு பிறகு வந்து மீண்டும் எடப்பாடியார் வந்து நீங்கள் எடப்பாடிக்கு எதிராக மீண்டும் ஒரு பிரச்சனையை கிளப்புறீங்க. அதை கிளம்புறதுக்கு அப்புறம் தான் இல்லை ஒற்றை தலைமைன்னு அவர் முடிவு எடுக்கிறார்.
இப்போ வந்து டிடிவி அவர்கள் அவர்களை பற்றி சொல்றதும் ஓகே, ஓபிஎஸ் அவர்களை பற்றியும் சொல்றதும் ஓகே. ஆனா கட்சியில மூத்த நிர்வாகியா இருந்தவர் வந்து செங்கோட்டையன் அவர்கள். அவரை வந்துட்டு கைக்கூலி அப்படின்னு சொல்றதுன்றது எந்த விதத்துல சரின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது இப்போ யாரை கொண்டு வர்றதுக்கான நோக்கம் நீங்கள் வச்சு பேசுகிறீங்கிறதா இருக்கு இல்லையா? ஆக என்னன்னா முத முதல்ல நீங்கள் வந்து நிர்மலா சீதாராமன் பார்த்தா தான் பிரச்சனையுடைய தொடக்கம். அப்பயும் தாய் உள்ளத்தோட எப்படி ஓபிஎஸ்க்கு ஒரு சில விஷயங்கள் செஞ்சு கொடுத்தாரோ, எப்படின்னா நீங்கள் துணை முதல்வர் மீண்டும் உங்களை ஆக்கினாரோ, கட்சி பொறுப்புக்கு கொண்டு வந்தாரோ, அதுபோல் இவரை நிர்மலா சீதாராமன் பார்க்கும்போது கட்சி விட்டு நீக்கிருக்க வேண்டியதானே? எடப்பாடியார் நீக்கலையா? பெருந்தன்மையோடு இருக்கட்டும், அண்ணன் சீனியர் இப்படின்னு தனிப்பட்ட முறையில் நடைபெற்ற அண்ணன் சீனியர் இருக்கட்டும், ஏதோ ஒரு மனஸ்தாபம் செய்கிறாரா, சரியாயிடும் காலப்போக்கில் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டு தான் கேள்வி. ஆக அப்படி இருக்கும்போது இவர் வந்து மீண்டும் ஒரு அதிருப்தியை பொதுவெளியில் ஒரு கட்சிங்கிறது ஏறத்தாழங்க ஒரு என்ன எப்படி பார்த்தாலுமே ஒரு 1.5 கோடி ஓட்டு வாங்கக்கூடிய கட்சி, ஒரு 1.5 கோடி உறுப்பினர்களை கொண்ட கட்சி, அந்த கட்சியோடைய மனஸ்தாபத்தை பொதுவெளியில் பேசுனா எந்த வகையில் கட்சிக்கு பாதிப்பு உண்டு பண்ணும்? என்ன அங்கே இருக்க புதிய இளைஞர்கள் வருகையை நோக்கி நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம், கட்சியில் புதிய ஆட்களை உள்ளே கொண்டு வரோம். இந்த நேரத்தில் ஒரு சீனியர் லீடர் இந்த மாதிரி பேசும்போது அந்த புதிய இளைஞர் எப்படி வருவான்? ஆக அதுதான், நீங்கள் என்ன வேணாலும் குறைபாடு வச்சுருக்கலாம், என்ன வேணாலும் பேசியிருக்கலாம். திருப்பி உங்களை கூட்டு எத்தனையோ கூட்டங்களை உங்களை மேடைகளை ஏற்றினாரு, அவர் அருகில் உட்காந்து பேசுனீங்களே, அவர் பேசினாரு. ஆக இவ்வளோ பண்ணிவிட்டு திருப்பி வந்து நீங்கள் அதிருப்தி பதிவு பண்ணும்போது தான் சீனியராக இருந்தாலும் என்ன பண்ண முடியும்? இப்போ நாளைக்கு இதே வேற ஒருத்தர் செஞ்சால் அது அப்படி ஒரு
அதற்காக கைக்கூலின்ற வார்த்தையை பயன்படுத்துறது சரியில்லையே இல்லையா?
இல்லைங்க. திமுகவுக்கு திமுகவுக்கு சாதகமாக தானே இதெல்லாம் போகுது. இப்போ அதிமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு வேலை செய்கிறாருங்க எடப்பாடியார். என்ன ஏறத்தாழ இந்த 72 வயசில் கிட்டத்தட்ட 50 நாளில் 150 தொகுதி. இப்போ நம்ம சும்மா வேற ஒருத்தர் சீண்டணும்னு சொல்ல வரல. ஆனால் இப்போ நடிகர் விஜய் ஒரு சுற்றுப்பயணம் போகிறது இப்போ தான் ஆரம்பிச்சார். என்ன பிளான் பண்ணுறாரு, ரூட்டு எப்படி பிளான் பண்ணுறாரு, சாட்டர்டே சாட்டர்டேன்னு பிளான் பண்ணுறாரு. என்ன அவர் இப்போ படத்தில் இல்லை, படத்தில் பிஸியாக இல்லை, எல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு ஒரு எல்லா நாளும் போகிற மாதிரி பயணிக்காமல் ஒரு சனிக்கிழமைன்னு ஒரு பிளானை போடுறாரு. ஆனால் எடப்பாடி எப்படி பிளான் போடுறாரு, ஒரு நாளைக்கு 5 ஸ்பாட்டில் பேசுறது.
இல்ல, அவருக்கு வந்துட்டு வரக்கூடிய பிரச்சனைகள் வேற விதமான பிரச்சனைகள், சட்ட ரீதியாகவும் பிரச்சனைகள் வருது, காவல்துறையினுடைய பாதுகாப்பு ரீதியான பிரச்சனைகளும் நிறைய வர்றதுனால அவர் வந்து சனிக்கிழமை சூஸ் பண்ணியிருக்காரு.
இல்லை இல்லை இல்லை, அதாவது அவருடைய விஷயத்துக்கு என்னன்னா, அவர் தாங்க எதிர்கட்சிங்கிறது சும்மா இல்லைங்க, ஒரு கட்சியை எதிர்த்து வேலை செய்வது.
ம்.
அதாவது ஆளுங்கட்சிக்கு வந்து தேர்தலில் இருக்கிறது. நீங்கள் கேட்டால்
சரி, இந்த 4.5 ஆண்டு காலமாக அதிமுக திமுகவுக்கு எதிராக என்ன செய்தது?
4 ஆண்டுகளாக திமுக எதிராக அதிமுக செய்த வேலைகள் தொடர்ந்து உங்களுக்கு இவர்கள் பண்ண ஒவ்வொரு விஷயத்துக்குமான போராட்டம் என்ன ஒன்றும் இல்லை, விடியா திமுக அரசுங்கிற முழக்கத்தை வச்சு தொடர்ச்சியாக மின்சார கட்டண உயர்வுக்கு எதிரான போராட்டம் எல்லா பகுதியிலையும் பண்ணாங்க.
ம். ம்.
என்ன என்ன ஒன்று. அடுத்தது பத்திரம் விலை உயர்வு இருக்குல்ல, அந்த பத்திர முத்திரைத்தாள் விலை உயர்வுக்கு கூட போராட்டம் பண்ணது அதிமுக அரசு தான்.
ம்.
நான் தாம்பரம் பகுதிங்க, தாம்பரம் பகுதியில் ஏறத்தாழ இந்த நான் கட்சிக்கு ஒரு வருடம் ஆகுது. இந்த ஒரு வருடத்தில் ஏறத்தாழ மாதம் ஒரு பெரிய போராட்டம் வந்து தாம்பரம், பல்லாவரம், குரோம்பேட்டை, பெருங்களத்தூர் இந்த மாதிரியான பகுதியில் அதோடைய மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் தலைமையில் இது நடந்துச்சு.
ம்.
ஒவ்வொரு கூட்டங்களும் இன்னைக்கு கூட ஒரு போராட்டம் தான் பெருங்களத்தூரில் நடந்துட்டு இருக்கு. ஆக
ஆனா அதை பற்றி பெருசா வெளியில வந்துட்டு பேசப்படவே இல்லையே, அதுக்கு என்ன காரணம்?
இல்லைங்க, அதாவது தமிழ்நாட்டில் என்னன்னா ஒரு ஒரு ஊடகங்கள், பெருவாரியான ஊடகங்கள் அதிமுகவுடைய செய்தியை வெளியாக்குவதில்லை. என்ன ஒரு ஒரு சாஃப்டாக இது பண்ணிடுவாங்க. தவறுகள் அதிமுக சின்னதாக ஒரு தவறு பண்ணால் கூட அந்த தவறை வந்து பெருசாக சுட்டி காட்டுவாங்க. என்ன ஒன்றும் இல்லைங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஒரு பத்திரிகையாளருங்க, இப்போ நம்ம விஜயுடைய கட்சியுடைய கூட்டத்தில் என்டிடிவியுடைய பத்திரிகையாளர் ஒருத்தர் கழுத்தில் அவங்கள துண்டை போட்டு சும்மா லைட்டாக முறுக்குனாங்க. அது ஒரு வேடிக்கையான ஒரு விஷயம் தானே வச்சுங்க. ஆனால் அதே துண்டை ஒரு 2 பேராக சேர்ந்து ஒரு ஆக்ரோஷமாக எதை பண்ணால் அவருக்கு ஏதாவது ஆபத்து வருமா? அப்போ இது ஒரு பத்திரிகையாளர் மேலே சீண்டப்பட்ட ஒன்று. இதே எந்த யாராவது கண்டிச்சாங்களா? எந்த பத்திரிகையாளர்களோ, பத்திரிகையாளர்கள் சங்கம் வச்சுருக்கோம், எத்தனையோ சங்கங்கள் இருக்குது, ஒரே ஒரு சங்கம் கண்டிச்சுதா? என்ன ஏன் செய்யலை? இது ஒரு நடிகர், அதனால் அதை நம்ம இப்போ பேச மாட்டாங்க. என்ன உங்களுக்கு உதாரணமே சொல்கிறேன். ஒரு தடவை வந்து சேலத்தில் காவேரி உள்ளே வரும்போது வரவேற்று பூவை தூவோம், ஒரு தண்ணி வரும்போது. இவர் என்ன பண்ணார், கூடையே போட்டார், ஞாபக மறதியாக போட்டதான். ஆனால் எப்படி செய்தி தமிழ்நாட்டு ஊடகங்கள் போட்டுச்சுன்னா, கூடையுடன் காவேரியை வரவேற்றார் அப்படின்னு செய்தி போட்டுச்சு ஸ்டாலினுக்கு. ஆக இப்படி தான் வந்து திமுகவின் ஊதுகுழலாக தான் நிறையா பத்திரிகை இங்கே செயல்பட்டு இருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, நான் நம் பிஜேபியுடைய கூட்டணியில் அதிமுக பங்கெடுக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி அதோடைய ஓனர் இங்கே தான் இருக்கார், இந்த கட்சியில் அந்த கூட்டணியில் தான். ஆனால் அவர்களே எப்படி செய்தி போடுறாங்கன்னா திமுகவுக்கு சார்பாக தான் செய்தி போடுறாங்க. இந்த ஆம்புலன்ஸ் விஷயத்தில் செய்தியை ஆக்கினதை தவறான செய்தி வெளியிட்டு அந்த சேனல் தான், நம்ம அந்த பேர் சொல்ல வேண்டாம். பட் ஏன்னா அந்த சேனல் தான் அதிமுக உடைய பிரச்சாரத்துக்கு ஆம்புலன்ஸ் உள்ளே வந்ததை ஆம்புலன்ஸ் அசோசியேஷன் ஒரு செய்தி சொன்னதாக ஒரு பொய்யா செய்தி விட்டு ஒரு கான்ட்ரவர்சி வந்துச்சு இல்லையா, அந்த செய்தியை ஒளிபரப்புனது அந்த சேனல் தான். ஆக நம்ம கூட்டத்தில் இருக்கிற கட்சியுடைய சேனலே அப்படி தான் நடந்துக்குது. இதில் நம்ம மற்றவங்களை பற்றி என்ன சொல்கிறதுக்கு, இப்படி தான் வந்து இருக்குது.
சரி.
இதனால தான் அதிமுகவுடைய போராட்டங்கள் வெளியே தெரியாமல் இருக்குது.
ஓகே. இப்போ வந்து டிடிவி அவர்கள் வந்து எடப்பாடியாருக்கு பதில் கொடுக்கும்போது இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாரு. தன்மானம்னு சொல்லிட்டு எதற்காக டெல்லிக்கு போய் அமித்ஷாவை பார்க்குறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் வந்து குறிப்பிட்டு விமர்சிச்சிருந்தாரு. என்ன அப்படின்னா, அந்த மேடையில தன்மானம் கொண்ட ஒரு கட்சி, தன்மானத்தை நாங்கள் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடியார் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதற்கு விமர்சனம் வைக்கிற மாதிரி தன்மானம்னு சொல்லிட்டு நீங்க எதுக்கு டெல்லிக்கு போறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. இப்போ அவர் வந்துட்டு எடப்பாடியார் அவர்கள் டெல்லிக்கு போய் அமித்ஷாவை பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. அதற்கான காரணம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. அதற்கான காரணம் என்ன?
முதல்ல இந்த எடப்பாடியார் சந்திப்புக்கு அவர் ஒரு அரசியல் கட்சி அரசியல் தலைவர்கள் சந்திக்கும் போது ஒரு அரசியல் ரீதியாக ஒரு சில விஷயங்கள் பேசப்படும்.
ம்.
ஆனால் உண்மை என்னென்னா, முத்துராமலிங்க தேவருக்கு பாரத் ரத்னா விருது கொடுக்கணும்னு ஒரு கோரிக்கை வச்சார்.
சரி.
அதுபோல் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு அவர்களுடைய தலைவர்களுடைய கோரிக்கை, கிருஷ்ண சாமியிலேருந்து இப்போ ஜான் பாண்டியன் வரி போன்றவர்கள் எல்லாருமே நாங்கள் எஸ்சி பட்டியலேருந்து வெளியே வர தனியாக ஒரு இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு அவர் கோரிக்கை. இந்த கோரிக்கையும் அமித்ஷாட்ட வச்சார். இது இல்லாமல் டெல்லியில் நேற்று இன்னைக்கு எஸ்.எஸ். ராமசாமி படையாச்சார், முன்னாள் அமைச்சர் எஸ்.எஸ். ராமசாமி படையாச்சாருடைய பிறந்த நாள், 108வது பிறந்த நாள் விழா. அது அவர் டெல்லியில் இருக்கிறதுனால அங்கேயே வந்து C V Shanmugam, SP Velumani, KP Munusamy போன்றவர்களையும் உடன் வைத்துக்கொண்டு அவர் படத்துக்கு மாலை உடைச்சார். என்னன்னா, ஒரு கம்யூனிட்டி விஷயமாகவும் அதை செய்யலை, அனைத்து சமூகத்துக்கான விஷயமும் இது நேற்று இதே நாளில் செஞ்சிருக்காரு. இப்படியான விஷயங்களும் சேர்த்து தான் நடந்துச்சு தவிர அதில் வந்து நீங்கள் வந்து வெறும் அரசியலாக பார்க்கல.
ம்.
ஒன்று. அடுத்தது டிடிவி சொல்கிற மாதிரி தன்மானத்தோடு இருந்தால் எதுக்கு டெல்லிக்கு போகணும் அப்படின்னா, நீங்கள் வந்து அதே பிஜேபி கூட்டணியில் பயணிக்குமா நீங்கள் டெல்லிக்கு போகலையா? இவர் அமித்ஷாவை சந்திக்கலையா?
இல்ல, அவர் போன காரணங்கள் வேறையா இருந்திருக்கலாம். இப்போ வந்துட்டு எடப்பாடியார் அவர்கள் போகும்பொழுது அவர் அதுக்கு முத நாள் என்ன பேசிட்டு போனாருன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
இல்லை
என்டிஏ கூட்டணியுடைய பிளவுகள் பற்றி பேசின அடுத்த நாளே வந்து அமித்ஷாவை பார்க்கறதுக்கு டெல்லிக்கு போயிருக்காரு அப்படின்னா என்ன காரணமா இருக்குன்ற கேள்வி எல்லாருக்கிட்டையுமே இருக்கு. ஸோ அதற்கான பதில் என்ன?
இல்லை, அவர் என்டிஏ கூட்டணி பிளவு அப்படிங்கிறது டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் தான் சொல்கிறாங்க. ஆனால் அவர்களுமே உறுதியாக இதுக்கு வரமாட்டாங்கலாம் சொல்ல முடியாது.
ம்.
என்ன தேர்தல் நேரம்
அப்போ அமித்ஷா கூட 1 மணி நேரம் தனியா நடந்த உரையாடலுக்கு என்ன பதில்?
இல்லை, அரசியல் ரீதியாக ஒரு சில ரெண்டு தலைவர்கள் சந்திக்கும் போது அதை பேசிக்குவாங்க, அதை நம்ம பேசிக்காமல் இருக்க மாட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் இதில் டிடிவி தான் பெரிய விஷயமாவோ ஓபிஎஸ் தான் பெரிய விஷயமா பேசிக்குவாங்கன்னு கிடையாது. என்ன மற்ற விஷயங்களையும் கூட்டணி குறித்த ஆலோசனைகள் இன்னும் சொல்லப்போனால் இன்னைக்கு ஒரு பெரிய செய்தி நாளேடு சொல்லியிருக்காங்க. இங்கே ராமதாசும் அன்புமணிக்கான பிரச்சனை கூட பேசப்பட்டுச்சுன்னு. ஏன்னா அவர்கள் கூட்டணிக்குள்ளே இருக்கிறாங்க, பாஜக கூட்டணியில் தான் இருந்தாங்க. இப்போ ரெண்டு பேருக்குமான பிரச்சனையில் இங்கே எந்த கூட்டணியில் இருக்கோம், நாங்கள் தனிச்சிருக்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான். அப்போ இதையெல்லாம் பதிவு பண்ணாங்கல்ல, இதை பற்றியெல்லாம் பேசுனாங்க. அப்போ இதுவும் இதுதான். ஏன்னா கூட்டணிக்கு இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ அதிமுக நான் நம்பர் வைஸே சொல்கிறேன். இப்போ 1,54,00,000 ஓட்டு வந்து வாங்கினாங்க இந்த தேர்தலில் நடந்து முடிஞ்ச 2021 சட்டமன்ற தேர்தலில் 66 எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கு.
ம்.
என்ன இந்த ஆட்சியை நாம் தவற விட்டது 20 லட்சம் ஓட்டுகள் குறைவுல தான். அப்போ பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற ஒரு முக்கியமான கட்சி, கூட்டணி கட்சி, அவர்களோட சலசலப்பில் யாரோ ஒருத்தர் 2 பேரும் ஒன்றா இல்லாமல் பிரிஞ்சிருக்கிறது இது. அதே மாதிரி பிரிஞ்சிருக்க யாரோ ஒருத்தர் கோச்சிக்கிட்டு போய் திமுக கிட்ட போய் சேர்ந்தா ஒரு ஓட்டு இழப்பு. அப்போ அந்த சரி கட்டுவதற்காக 2 பேருடைய ஒற்றுமை பற்றி அங்கே பேசப்பட்டிருக்கு. நான் செய்தித்தாளில் வந்திருக்கு என்ன பிரபல நாளேட்டில் என்ன. ஆக அந்த மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டு அதுதான் இங்கே நடக்குதே தவிர வெறும் வந்து டிடிவிக்காகவும் ஓபிஎஸ்க்காகவும் செங்கோட்டையனுக்காக மட்டும் பேசப்படலை.
ம்.
என்ன அதாவதுங்க, இன்னும் சொல்லப்போனால் அவங்க தனிநபருங்க. அதாவது எப்படின்னா, பலமாக டிடிவி இருக்கிற காலத்திலே 10 லட்சம் ஓட்டை தான் அவரால் வாங்கி காட்ட முடிஞ்சது. என்ன இன்னைக்கு இன்னைக்கு டிடிவி தினகரன் அவ்வளோ பலத்தில் கிடையாது. என்ன அதே மாதிரி எடப்பாடி இன்னைக்கு மாபெரும் மக்கள் தலைவர் இன்னைக்கு வளர்ந்துட்டார். அன்னைக்கு இருந்ததை விட இன்னைக்கு பல மடங்கு வளர்ந்து நிற்கிறார். என்ன அப்படிங்கும்போது, ஏன்னா அன்றைக்கி வந்து டிடிவி இருப்பார், அவர் கொஞ்சம் ஓட்டை வாங்குவார், போவார், வரான்னு பேசப்பட்ட காலத்திலே அவரால் பரவாயில்ல, ஒரு தொகுதிக்கு 5000 ஓட்டு கூட வாங்கினாங்க அவங்க கட்சிக்காரங்க. அதிகபட்சம் 10,000 வாங்கி காட்டினாங்க. என்ன வேறு ஒன்றும் அதிகபட்சம் பண்ண முடியல. அதே மாதிரி பிஜேபி கூட்டணியில் இருந்தும் தேர்தலை சந்திச்சு எம்பி தொகுதி முன்னாள் எம்பியாக அந்த தொகுதிக்குள்ளே இருந்தவர் டிடிவி தினகரன். ஆனால் அவர் பெரியகுளம் எம்பியாக இருந்தார். அப்புறம் தான் தேனி உருவாச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுவும் அதுக்குள்ளே உட்பட்ட ஒரு தொகுதி தான் வச்சுக்கோங்க. பெரியகுளம் எம்பியாக இருந்தவர் தான் டிடிவி தினகரன். அதில் தங்கிட்ட இருந்தவர் தான் தங்க தமிழ்ச்செல்வன். என்ன அதிமுக முன்னாள் அதிமுக உறுப்பினர். அப்புறம் டிடிவி கிட்ட போனார். அவரை தான் எதிர்த்து போட்டியிட்டார். அவரை எதிர்த்தே போட்டிட்டு வெற்றி பெற முடியல. 3 லட்சம் ஓட்டு தான் வாங்க முடிஞ்சது அவரால். அவர் ஏற்றத்தால 2.75 லட்சத்துக்கு மேலே வித்தியாசம். என்ன அதே மாதிரி தான் ராமநாதபுரத்தில் அவர் ஓபிஎஸும் போட்டிட்டு அவராலையும் 3 லட்சம் கிட்ட ஒரு 3 லட்சம் கிட்ட வாங்கினார் ஓட்டு. அவரும் தோல்வி அடைஞ்சாருன்னு வச்சுங்க. ஆனால் தனிப்பட்ட செல்வாக்குங்கிறது அவங்க செல்வாக்கு அவ்வளோதான், சொந்த தொகுதியிலேயே இந்த நிலைமை தான். ஆக அவர்களுடைய வாக்கு வங்கிங்கிறது பெருசு அளவுக்கு பாதிக்காது. ஆக ஒரு சில இதை சரி பண்ணனா போதும். என்ன ஏன்னா இப்போ அதிமுக கட்சியில் ஐஜேகே இருக்குது, என்ன தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்குது, என்ன புரட்சி பாரதம் இருக்குது, ஜான் பாண்டியனும் இதோடைய இதில் தான் இருக்கார். ஆக இப்படி இதெல்லாம் சரி. இப்போ புதிய தமிழகம் இருந்தாங்க, சின்ன மனக்கசப்பு அது சரியாயிடும். தேர்தல் நெருங்க நெருங்க ஏறத்தாழ இந்த பொங்கலுக்கு முன்னாடி இது எல்லாமே உறுதியாயிடுங்க. என்ன சொல்லப்போனால் ஒரு தீபாவளி நெருங்க நெருங்கவே ஏறத்தாழ ஒரு ஒரு இன்னும் ஒரு மாதம் 1.5 மாதத்தில் அது ஒரு ஒரு முடிவுக்கு வந்துடும். நம்ம இப்படி தான் போக போகிறோம், இதான் கூட்டணி, இதாங்கிற விஷயம் மக்களுக்கு தெரிகிற அளவுக்கே நடக்க ஆரம்பிச்சிடும். ஜனவரியில் அறிவிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஏப்ரல் எலெக்ஷன், ஏப்ரல் 2வது வாரத்தில் தேர்தலை நம்ம சந்திப்போம். என்ன ஆக இப்படி இருக்கும்போது இதை சரிகட்டதாக பேசுகிறாரு. பல மடங்கு இந்த கட்சியை காப்பாற்றுகிற வேலையும் இந்த கட்சியை வளர்த்தெடுத்து ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வேலையும் எடப்பாடியார்கள் தெளிவாக செஞ்சுட்டு போகிறார். என்ன அதுக்கான வேலை தான் இந்த இதை தவிர தன்மானத்துக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஏன்னா அப்போ ஒரு கட்சி தலைவர் சந்திச்சாலே நீங்கள் அந்த ஒரு தன்மானம் இப்போ ஸ்டாலின் மாதிரி இல்லைங்க. ஸ்டாலின் என்ன பண்ணார், ஆட்சிக்கு வரதுன்னு கருப்பு பலூன் விட்டார். அப்புறம் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் சந்திக்கும் போது வெள்ளை கொடை பிடிச்சார். கொடையை கூட நம்ம எங்கேயாவது வெள்ளை கொடை பிடிச்சி பார்த்துருக்கீங்களா, கேள்விப்பட்டிருக்கீங்களாங்க? கொடை நார்மலாக கருப்பு தானேங்க, நார்மலாக கருப்பு தான் அதிகபட்சம். ஒரு அவர் வரவேற்க போகிற இடத்த ஒரு மலைக்காக பிடிக்கிற இடத்த கூட நீங்கள் வந்து வெள்ளை கொடையை பிடிச்சார்ல, அந்த மாதிரியா பண்ணார் எடப்பாடி?
அதுதான் நீங்கள் தன்மானம். அப்போ அவர்கள் ஓகேங்கிறீங்க. அப்படிப்பட்ட அதாவது இதுதான் திமுகவையே இவர்கள் ஆதரிக்கிறார்கள். அண்ணா திமுகவே ரெட்டலையும் முடக்கணும்னு நீங்கள் நினச்சதாங்க எடப்பாடியாக இருக்கும். இப்போ எப்படின்னா தெளிவாக இந்த 4 பேரை தவிர செங்கோட்டையன் என்ன செங்கோட்டையன் கூட அவர் பெருசாக இது பண்ணலை. இன்றைக்கி அவர் சொன்னதுனால ஒரு மன வருத்தமாக இருக்க தவிர டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா என்ன இவர்களை தவிர மீதி அனைத்து தொண்டர்களையும் நான் ஏற்றுக்கிறதுனால மீண்டும் மீண்டும் சொல்கிறாங்க.
செங்கோட்டையன் திருப்பி வந்தால் அவர் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாரு.
அப்படி நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் அது போன போக எப்படி நடந்துக்குங்கிறத பொறுத்து தான்.
அதை காத்திருந்து பார்ப்போம். நன்றி.
நன்றி.